வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம் பக்தியே நிறைந்தவர்களே, நம்ம SN Bakthitimes சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பது நம்மில் பலரின் கனவு. ஆனால் பணம் சேர சேர விலைவாசி உயர்ந்து கனவு வெறும் கனவாகவே இருக்கிறதே என்று எத்தனை பேர் வருந்தியிருப்போம். வாடகை வீட்டில் காலம் தள்ளுகிறோமே என்று வேதனைப்படுகிறோமா? இந்த வீடியோ உங்களுக்கு சொந்த வீடு என்ற கனவை நனவாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ரகசியத்தை பற்றி பேசுகிறது. ஆம், இந்த ஒற்றை செங்கல் போதும் உங்கள் கனவு வீட்டை உடனே கட்ட. இது வெறும் நம்பிக்கை அல்ல, பிரபஞ்சத்தின் ஆற்றலை உங்கள் கனவை நோக்கி திருப்புவதற்கான ஒரு விஞ்ஞானபூர்வமான வழி. நமது கோவிள்பட்டி நகரத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற ஜோதிடர் திருமதி புனிதா அவர்கள் விளக்கும் இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிமுறையை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். முதலில் ஒரு புதிய செங்கல் எடுத்துக்கொள்ளுங்கள். அது உடைந்ததாக இருக்கக்கூடாது. அதை தண்ணீரால் கழுவி சுத்தப்படுத்துங்கள். பிறகு அந்த செங்கலை ஒரு புதிய மஞ்சள் துணியில் சுற்ற வேண்டும். சுற்றப்பட்ட செங்கலின் மீது குங்குமமிடுங்கள். பிறகு ஒரு நோட்டு புத்தகம் அல்லது பேப்பரில் நீங்கள் எங்கே வீடு கட்ட வேண்டும், எவ்வளவு பரப்பளவில், எந்த நிறத்தில், எப்படிப்பட்ட வீடாக இருக்க வேண்டும் என்று மிக தெளிவாக ஒரு வீடு கட்டுவதற்கு என்னென்ன தேவையோ அது அனைத்தையும் விரிவாக எழுதுங்கள். அந்த செங்கலை இந்த நோட்டு புத்தகத்துடன் சேர்த்து வைக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இதை ஒரு பெட்டிக்குள் வைத்து தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றி அந்த பெட்டியை உங்கள் கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எழுதிய கனவு வீடு பற்றி மனதிற்குள் நிலைத்து பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்யுங்கள். ஏன் இந்த முறை இவ்வளவு சக்தி வாய்ந்தது? நாம் ஒரு செங்கலை வைத்து நம் கனவு வீட்டை பற்றி பிரார்த்தனை செய்யும் போது அந்த செங்கல் ஒரு சக்தி மையமாக மாறுகிறது. அது நம் எண்ணங்களை பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் இணைத்து நம் கனவு வீட்டை வரவழைக்கிறது. இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழிமுறையை நீங்கள் நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் உங்கள் கனவு வீடு நனவாகும். வீடு கட்டுவதற்கான பணம், நிலம், சரியான நேரம் என அனைத்தும் தானாகவே கூடி வரும். இந்த ரகசியம் உங்கள் வாழ்வில் ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வரும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இன்னும் பல ஆன்மீகம் நிறைந்த கதைகளை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.